மகா மாலை போடுற லெவன் டேஸ் சொன்னீங்களே. மாலையே இல்லை, டிசம்பர் மாசங்க. டிசம்பர் டிசம்பர் இன்னும் ஒரு இன்னும் டேட் இன்னைக்கு ப பன்னெண்டா எப்படி கணக்கு பண்ணா ஒரு பத்து நாள் இருக்கு. ம் ஒரு பத்து நாள் இருக்கு. டிசம்பர் மாசத்துல இருந்து பிஸி, இருபது நாள் வரைக்கும், இருபது நாளைக்கும் பிஸி தான். உங்க தம்பியா நினைச்சு மன்னிச்சிடுங்க அக்கா. உங்களோட இந்த சைடை இப்பதான் பாக்குறேன். எப்பயுமே நீங்க எல்லாத்தையும் திட்டிக்கிட்டே இருப்பீங்களா, அதனால பரவாயில்லடா ஹரி. மனுஷனா பிறந்தா எல்லாரையும் தப்பா நினைக்கிறதும் அதுக்கப்புறம் அவங்கள புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கறதா இது மனுஷனோட இயல்பு தானே. ஆனா எடுத்த உடனே யாரையும் தப்பா நினைக்க கூடாது. பாறையிலையும் பூ பூக்கும், சரியா? அந்த மாதிரி இந்த உலகத்துல யாருமே கெட்டவங்களும் கிடையாது, யாரும் நல்லவங்களும் கிடையாது. எவ்வளோ பெரிய கொடூரக்காரனா இருந்தாலும் அவங்ககிட்டயும் ஒரு நல்ல குணம் இருக்கும். எவ்வளோ மிகப்பெரிய இந்த உலகத்திலே இல்லாத ஒரு நல்லவனா இருந்தாலும் அவங்ககிட்டயும் ஒரு அயோக்கியத்தனம் கெட்ட குணம் இருக்கும். ஸோ யாரையுமே எடுத்த உடனே நம்ம தப்பா நினைக்க கூடாது. அவங்களுடைய கேரக்டர் என்ன, அவங்க என்ன மாரி ஆளுன்றத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும், சரியா? நீ மட்டமா பேட் கமெண்ட் போட்ட, எவ்வளோ பேர் போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. நீ என்னை புரிஞ்சுக்கிட்டு நான் உனக்கு பேட் கமெண்ட் போட்டது தப்புன்னு நீ உணர்ந்துட்டு நீ என்கிட்ட சாரி கேட்குற. நிறைய பேர் உணரல, அதை சாரி கேட்கல. ஓகேயா? It's okay, no problem, விடு. ம் ஷோ மீ யோ சொல்லுங்க, சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. காவியா காவியா சாப்பிட்டாச்சுமா, அழகா இருக்கீங்க. சன் ஒன் thank you. நேட்ரோ நாட்ரோவா நேட்ரோவா தெரியலையே, உழுமகியா. ஓகே, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. நான் சென்னை. ஓ அப்படிங்களா ராதாகிருஷ்ணன், ஓகே ஓகே. ஐயோ மகா லெவன் லைக்கு வந்தா போதும், ஹண்ட்ரட் லைக்கு. ஏ ஆமாப்பா, பதினோரு லைக் இருக்குப்பா இன்னும். ஏ யாராவது சீக்கிரம் டக்கு டக்குன்னு போடுங்கப்பா லைக். ஒரு பதினோரு லைக் போட்டுட்டீங்கன்னா ஹண்ட்ரட் ஆயிடும்ப்பா. சித்துக்கு தெரியுமே அக்கா. சித்து உங்ககிட்ட சொல்லலையா? சொல்லலடா, அவன் கூட சொல்ல வேணாம் பாரு. இதுக்கு அவன் இன்ஸ்டால வரான், அவன் கூட சொல்லல பாரு. ஐயோ கடவுளே. ஹாய் அக்கா, என்கிட்ட நேமு சொல்லுங்க. Sanjay Sanjay hi. Rajaraja hi. Karthik hi. Okay Anna, good night, bye. Good night. Okay நலமா? நான் இன்று தங்களது பார்வையில் புதிய உற்சாகம் அடைகிறேன். அழகு உங்களுக்கு இறைவன் தந்த வரம். ம் thank you thank you Sivakumar bro, thank you. But நம்ம அழகாகிறோன்னு என்னைக்குமே நான் திமிரில் இருந்ததே கிடையாது. ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம அழகாக்கிறோம் அப்படின்னு நான் என்னைக்கும் நினச்சி சீன் போட்டதும் கிடையாது. நம்ம அழகாவா இருக்கிறோம் அப்படின்னு நினச்சி எப்படி சொல்றது, ஒரு எப்படி சொல்றது, அதை வந்து அப்படின்ட்டு ஒரு ஆட்டிடியூட் காட்டுவாங்க பாத்தியா, அப்படின்னு இருந்ததும் கிடையாது. ஓகேவா? நம்ம மனசு என்னை பொறுத்த வரைக்கும் என் மனசு அழகு, அந்த அந்த ஒரு டார்கெட்ல நான் போயிட்டு இருக்கேன். சரி, யார் எனக்கு கெட்டவன்னு சொன்னாலும் எனக்கு நான் நல்லவ, என் மனசு நல்ல மனசு, ஸோ அப்படி போயிட்டு இருக்கேன். ஹாய் அக்கா, உங்க நேம்? என் பேரா? என்ன ஏன் இப்படி கேட்டுட்டீங்கன்னு? என் பேர் என்னன்னு உலகத்துக்கே தெரியும். என் பேரு என்னன்னு இந்த உலகத்துக்கே தெரியும். நான் இல்லாம இந்த உலகமும் இல்ல. அப்படின்னா என் பேர் என்ன சொல்லுங்க? என் பேரு நிலா. உம் ஏன்னா பேரை தானே கேட்டாங்க, அதுக்கு போய் டெலிட் போட்டா எங்க அண்ணனுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல பாவம். ஹாய் அக்கா, என்னட்ட நேம் சொல்லுங்க. அது சொல்லிட்டேனே படா. பேட் கமெண்ட்டை போட்டால் அது அவங்களுக்கு போய் சேரும். கண்டிப்பாக கியூட்டஸ், கண்டிப்பாக. பத்மா ஹாயா, நல்லா மெச்சூராக பேசுகிறீங்க, it's a good. Thank you, thank you morning star, thank you so much. அதாவது இன்னைக்கு ஒரு கமெண்ட் படித்தேன், ஒரு ரீல்ஸில் ஒருத்தவங்க வந்து ஒரு ஒரு ரீல்ஸில் போட்டிருந்தாங்க சில ஒரு சில வரிகள். என்ன போட்டிருந்தாங்க அப்படின்ட்டா, ஒரு சில பேர் பண்ணுற தவறு அவங்கள பார்க்கும்போது செருப்பு கழட்டி அடிக்கணும் போல இருக்குமா, ஆனால் அவங்கள பார்த்து சிரிச்சுக்கிட்டே நம்ம போகிறோம் பத்தியா, அதுதான் அவங்களுக்கு நம்ம கொடுக்குற ஒரு தண்டனையா. ஒரு சில பேரை பார்க்கும்போது அவங்கள செருப்பு கழட்டி அடிக்கணும் போல இருக்கும், பட் நம்ம அதை சிரிச்சுக்கிட்டே நம்ம அவங்கள கடந்து போகிறதுக்கு பேர் தான் மெச்சூரிட்டி அப்படி சொன்னாங்க. ஓகேயா? அந்த மாதிரி இதுக்கு பேர் மெச்சூரிட்டியா இல்லை பொறுமையா? ஒரு வேளை அந்த மாதிரி எப்படி சொல்றது, வேலை நம்ம சாமி கும்பிட்றதுனால அப்படி இருக்கும் அப்படிலாம் எனக்கு.